வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இந்த மாணவர்களுக்காக ஒரு தனியாக கார், உங்கள் சொந்த செலவில் கார் வாங்கி இப்போ அந்த மாணவர்களை வந்து தினந்தோறும் காலை மாலை, காலையில் இட்டுட்டு வந்து மாலையில் கொண்டு விடுறீங்க. இந்த எண்ணம் வந்து உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
கொரோனாவுக்கு அப்புறம் 2021க்கு அப்புறம் எங்களுடைய நிர்வாகத்தினால இந்த பள்ளிக்கு தலைமை ஆசிரியர் பணிமாறுதல் வந்தேன். வருகின்ற போது எங்களுடைய பள்ளியினுடைய மாணவர் எண்ணிக்கையினுடைய குறைவாக இருந்தது. 120லேருந்து 150 மாணவர்கள் இருந்தாங்க. மாணவர்கள் எண்ணிக்கையை உயர்த்துவதற்கான வழிகளை யோசித்து கொண்டிருக்கும்போது பல்வேறு திட்டங்களை நாங்கள் செயல்படுத்திட்டு இருந்தோம். அதில் கொஞ்சம் நான் பார்க்கும்போது விருதாச்சலம் நகரப்பகுதிகளில் ஒரு சில ஏரியாக்களில் பள்ளிகள் இல்லாத ஏரியாக்களும் இருக்குது. அந்த பிள்ளைகள் பள்ளிகள் வருவதற்கும் அந்த ரோடை கிராஸ் பண்ணி வருவதற்கும் சிரமப்பட்டு இருப்பதாக பெற்றோர்கள் மூலமாக அறிந்தோம். அதன் மூலம் அந்த பிள்ளைகளை பள்ளிகளுக்கு கொண்டு வருவதற்காக என்னிட்ட என்னுடைய வாகனம் ஒன்று இருந்துச்சு. அது கொஞ்சம் பெரிய வாகனம். அந்த வாகனத்தை ஏன் பயன்படுத்தக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டதன் அடிப்படையில் அதன் மூலமாக நான் பள்ளிக்கு வருகின்ற போதே அந்த பகுதியில் இருக்கின்ற மாணவர்களை என்னோடு அழைத்து வருகின்ற முயற்சி எடுத்தேன். அப்படியே பரவலாக பள்ளி இல்லாத பகுதிக்கும் சென்று மாணவர்களை அழைத்து வந்து எங்களுடைய பள்ளியினுடைய மாணவர் எண்ணிக்கை இப்போது 226 1லேருந்து 5 வகுப்பு மாணவர்கள், மொத்த மாணவர்களுடைய எண்ணிக்கை 372ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. முதல்ல நான் வந்து என்னுடைய ஆர்வத்தின் அடிப்படையில் என்னுடைய வாகனத்தை பயன்படுத்தி கொண்டிருந்தேன். அப்புறம் சக ஆசிரியர்களும் என்னோடு இணைந்து அதற்கான செலவினங்களை அவர்கள் ஈடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது அந்த வாகனத்தில் வருகின்ற மாணவர்கள் எண்ணிக்கை ஒரு 4 ட்ரிப்பு நாங்கள் போகிறோம். ஒரு ட்ரிப்புக்கு 15 பிள்ளைகளுக்கு குறையாமல் வருகிறார்கள். மொத்தம் 80 மாணவர்கள் இந்த வாகனத்தை பயன்படுத்தி இப்போ பள்ளிக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் தொலைதூரத்திலிருந்து பள்ளிக்கு வருகிறவர்கள், மிகவும் ஏழ்மை நிலையில் இருப்பவர்கள். தங்களால் பள்ளிக்கு நடந்து தான் செல்ல முடியும். வாகனத்தை வைத்து பெற்றோர்கள் அனுப்ப முடியாத சூழலில் இருக்கிறவர்கள். அவர்கள் அந்த மாதிரி பிள்ளைகள் தான் இப்போ வந்துகிட்டு இருக்காங்க. இதன் மூலம் எங்களுடைய பள்ளியினுடைய மாணவர் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. இது என்னுடைய சொந்த விருப்பத்தின் அடிப்படையில் செய்து கொண்டிருக்கிறேன். இது எனக்கு மனநிறைவை தருகிறது. ஆசிரியர் பணியில் மாணவர்களுக்கு என்னால் முடிந்த உதவி செய்வது எனக்கு மனநிறைவை தருகிறது. நன்றி.
பெற்றோர்கள் மத்தியில் இது எப்படி சார் பார்க்குறாங்க?
பெற்றோர்கள் வரவேற்கிறார்கள். அவர்களாகவே வந்து இப்போ பிள்ளைகளை வண்டியில் ஏற்றி விடும்போதும், நான் போய் அங்கே இறக்கி விடும்போது, அவர்களை பிள்ளைகளை ரிசீவ் பண்ணும்போதும் அவங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா அவங்களுடைய ஒரு தலைமை ஆசிரியர் நானே அதை செய்வதால் அவர்கள் இன்னும் பாதுகாப்பாக உணர்கிறார்கள். பிள்ளைகளை பத்திரமாய் சென்று பத்திரமாய் வருகிறார்கள்.
தலைமை ஆசிரியராக இருக்கீங்க, ஆனால் நீங்களே வந்து வாகனத்தை டிரைவ் பண்ணிட்டு மாணவர்களை பத்திரமா இட்டு போயிட்டு இட்டுட்டு வரீங்க. உங்களுடைய வேலைப்பளு மத்தியில் இதை எப்படி செயல்படுத்துறீங்க?
இது வேலை பளுன்னு தான் எடுத்துக்கணுன்னா அப்படி எடுத்துக்கலாம். ஆனால் ஆசிரியர் பணி எனக்கு முன்னால் நான் படிக்கும்போது எனக்கு ஆசிரியர் இருந்தவர்கள் சொல்லிக் கொடுத்த அந்த வழிகாட்டல் அடிப்படையில் தான் நான் நேசித்து இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறேன். குறிப்பாய் பொறுப்பாக இருக்கின்ற பணி தலைமை ஆசிரியர் பணி. பள்ளியினுடைய எல்லா நிகழ்வுக்கும் மாணவர் எண்ணிக்கை அதிகப்படுத்துகின்ற பொறுப்பும் எனக்கு தான் இருக்குது. ஆனால் என் பள்ளியினுடைய நிதி நிலைமை காரணமாக இருக்கிறதுனால நானே என்னுடைய வாகனம் என்கிட்ட சும்மா வீட்டில் இருந்ததுனால அந்த வாகனத்தை ஏன் பயன்படுத்தக்கூடாதுன்ற எண்ணம் ஏற்பட்டதுனால தான் இதை செய்து கொண்டிருக்கேன். இது சுமையாய் கருதவில்லை, இது ஒரு சுகமாக தான் இருக்குது. குறிப்பாக பிள்ளைகள் வண்டியில் என்னோடு பேசி கொண்டு வருகின்ற போது இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
சிறப்பு சார், நன்றி, வணக்கம் சார். உங்கள் பேர்?
ரிஸ்வானா.
நீங்கள் என்ன ஊர்?
விருத்தாச்சலம் தாங்க சார்.
சரி, உங்கள் பொண்ணை எங்கே படிக்க வைக்கிறீங்க?
இங்கே டேனிஷ் மிஷன் ஸ்கூலில் தாங்க சார்.
அது கவர்மெண்ட் ஸ்கூலா?
ஆ, கவர்மெண்ட் ஸ்கூல் தாங்க சார்.
சரி, இப்போ அவங்க வாத்தியாரே வந்து அவங்களுடைய தலைமை ஆசிரியரை வந்து
ஆமாங்க சார், ஹெச்எம். ஆமாங்க சார், அவரே தான் வண்டி ரெடி பண்ணி பசங்களை கூப்பிட்டு போகிறாரு.
ஆ, ஆ,
அதே மாதிரி சேஃபாக கூப்பிட்டு வந்து விட்டுறாரு ஈவினிங்கும்.
சரி,
ரெண்டு டைமும் பார்த்து பண்ணுறாரு பசங்க.
இதுக்கு ஏதாவது ஃபீஸ் ஏதாவது தராங்க தரீங்களா?
ஆ, இல்லைங்க சார், எதுவுமே கிடையாது.
ஆ, எல்லாமே ஃப்ரீ தான்.
ஃபுல்லாகவே ஃப்ரீ தான். ஃப்ரீ தான், எதுக்குமே அமௌண்ட் கேட்டது கிடையாது.
சரி சரி. ஆ, இங்கே பக்கத்தில் எதுவும் ஸ்கூல் இல்லையா? இங்கேருந்து கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் தள்ளி அனுப்புறீங்க.
அப்படிங்களா சார்? இந்த ஸ்கூல் கோச்சிங் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க சார், அதனால தாங்க சார்.
ஆ, அதனால்
ஆமாங்க சார், ஆரம்பத்துலேருந்து நானும் அங்கே தாங்க சார் படித்தேன், அதனால்.
அதனால தான். சரி,
ஆமாங்க சார்.
நீங்கள் யாரும்மா அனுப்புறீங்க?
பசங்க ரெண்டு பசங்க.
சரி, இம்மா தூரம் அனுப்புறீங்களே, கஷ்டமா இல்லையா?
இல்லை.
ஆ, எத்தனை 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 வருஷமா அனுப்பிட்டு இருக்கீங்க?
தம்பி நான் இப்போ மூணாவது போயிட்டான்.
ரெண்டாவது படிக்கிறான்.
ஆ,
3-4 வருஷமாக போகிறான்.
எப்படி இதேமாரி வேன் அவரே வச்சு இட்டுட்டு போயிட்டு இருக்காரா?
ஆ, அவரே வச்சு எடுத்துகிட்டு போய்க்கிறார்.
ஆமாம் ஆமாம்.
ஆ, நீங்கள் யாரும்மா அனுப்புறீங்க?
ரெண்டு பேத்திங்க அனுப்புகிறோம்.
2 பேர்த்திங்களா?
ஆமாம், ஒன்று ஆறாவது.
இங்கேருந்து மொத்தம் இந்த ஏரியாவிலேருந்து மொத்தம் எத்தனை பசங்க போகிறாங்க?
ஒரு 20 பசங்க மேலே இருக்கும்.
20 30 பசங்க.
ஆ.
இல்லை இல்லை, இது இப்போ போகிறவங்க பசங்கன்னா.
அதான் 20-30 பசங்க போவாங்க.
உங்கள் பேருமா?
வசந்தி சார்.
வசந்தி. நீங்கள் எத்தனை பசங்க அனுப்புறீங்க?
2 குழந்தைங்க அனுப்புகிறேன். ஒரு பொண்ணு ஒன்று, பையன் ஒன்று.
எத்தனை வருஷமா அனுப்பிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு 2 வருஷமாக அனுப்புகிறேன்.
சரி, இது உங்களுக்கு சிரமமா இல்லையா இவ்வளோ தூரம் அனுப்புறது?
இல்லைங்க, அப்படி ஒன்றும் இல்லைங்க சார். எங்கள் வீட்டிலேயே பக்கத்தில் தான் இருக்கார், எல்லாம் பார்த்துப்பாங்க.
ஆ ஆ,
அதெல்லாம் சார் ரொம்ப தெரிஞ்சவங்க தான், அதனால தான்.
சரி சரி, thank you.
சரி.